ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோழிகளுக்கு சளி பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோழிகளை வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம பார்க்கணும். அவங்களுடைய கண்ணை பார்க்கணும். கண்ணு தான் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து காட்டும். அவங்களுடைய கண் வந்து இந்த மாதிரி ஒரு சோர்வாகவோ இல்லை ஒரு பூளை தங்கியோ இல்லை ஒரு மாதிரி மங்கலாவோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல கோல்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அவங்க வந்து நல்லா வெயிலில் படுற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அவங்க வந்து சரியாவாங்க. அதாவது கோழிகள் வந்து வெயிலில் பட்டுச்சுன்னா அந்த வெயில்லையே வந்து முக்கால்வாசி வந்து சரியாயிருவாங்க. அது போக அவங்க குடிக்கிற தண்ணியில் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து இந்த துளசி, வேப்ப இலை இதுகெல்லாம் கூட நம்ம வைக்கலாம். சின்ன வெங்காயம் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே கோழிகளுக்கு சளி பிடிச்சிச்சின்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்டினரி டாக்டர்கிட்ட வந்து இந்த மாதிரி கோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் பொடி கொடுப்பாங்க. அந்த பொடியை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சுருங்க. ஏன்னா சளின்னு ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மெடிசன் கொடுத்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது வர இன்னொரு தடவை வந்து சளி பிடிக்காமல் நீங்கள் வேணால் ஹோம் ரெமடிஸ் வந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுடைய கை வைத்தியம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்ஸ் அது வந்து சளி பிடிச்சிருச்சுன்னா அதை வந்து சீக்கிரம் குணப்படுத்திடுங்க. ஏன்னா சில சமயம் வந்து அது வந்து உயிரை கூட கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you friends.